வணக்கம் ஒருத்தங்க கிட்ட இருக்க டேலண்ட்டை விட அவங்க கிட்ட இருக்கிற மெச்சூரிட்டி தான் அவங்கள மேலும் அட்ராக்டிவ் ஆகுது முதிர்வு பக்குவம் என்ன வேணால் சொல்லலாம் மெச்சூரிட்டியை பத்தி மூணு அழகான விஷயங்களை சமீபத்தில் படித்தேன் அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் மெச்சூரிட்டி அப்படிங்கிறது ஒருத்தங்களை காலி பண்றதுக்கான எல்லா விஷயங்களும் நம்ம கிட்ட இருந்தாலும் அதை எதையுமே பயன்படுத்த வேண்டாம் முடிவு செஞ்சு ஒரு ஸ்மைலோட விலகி போயிடுறது மெச்சூரிட்டி அப்படிங்கிறது ஒருத்தங்க ட்ராமா பண்ணுறாங்கன்றத இம்மீடியட்டாக ரெக்கக்னைஸ் பண்ணாலும் அதை துளி கூட என்கரேஜ் பண்ணாமல் இருக்கிறது மூணாவது மெச்சூரிட்டி அப்படிங்கிறது நம்ம ஈகோவை விட நம்ம மன அமைதிக்கு முக்கியத்துவம் தர்றது உடனே நமக்கு ஒரு கேள்வி வரும் அப்படின்னா நம்ம வீக் ஆகுற மாதிரி ஆகிடாதா அவங்க தப்பு பண்றாங்கன்றத எப்படி நம்ம அவங்களுக்கு காட்டுறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் காட்டவே அவசியம் இல்லைங்கிறது தான் மெச்சூரிட்டி அதையும் மீறி நம்ம காட்டிதா ஆகணும் அப்படின்னா ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன் பன்றுகள் கிட்ட போய் நீ அழுக்கா இருக்கேன்னு நம்ம சொல்ல மாட்டோம் அப்படியே அது அழுக்கா இருக்குன்னு அதுகிட்ட ப்ரூவ் பண்ணோம்னா நாமளும் சாக்கடைக்குள்ள இறங்க வேண்டி வரும் வேணுமா வேண்டாமான்னு முடிவு செய்யறதுதான் மெச்சூரிட்டி வேண்டாம் தான் மெச்சூர் டெசிஷன் நன்றி